ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to my channel. இன்றைக்கி நாம் பெங்களூரில் இருக்கக்கூடிய ராயல் மீனாட்சி மால் பன்னர்கட்டா ரோட்டில் இருக்கு இல்லைங்களா, அங்கே தான் வந்திருக்கோம். நிறைய ஷாப்பிங், அதே மாதிரி ஃபன், இது எல்லாமே இருக்க போது வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் வந்துட்டு நீங்களும் என்ஜாய் பண்ண முடியும். வாங்க, உங்களுக்கு நான் மால் எல்லாத்தையும் சுற்றி காட்டுறேன். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் சம்மர் வெக்கேஷனுக்கு என்ன பிளான் பண்ணியிருக்கீங்க, எந்த ஊருக்கு போகிற மாதிரி நீங்கள் பிளான் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் சம்மர் வெக்கேஷனுக்கு சென்னை போகிறோம். சென்னை வீலாகும் வந்துட்டு நெக்ஸ்ட்டு வீடியோவில் நான் அப்லோட் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு நம்ம மால் உள்ளே என்ட்ரன்ஸ் ஆன உடனே பார்த்திங்கன்னா, இது உங்களுக்கு வந்துட்டு ஆர்கிட் ஸ்கூல் வந்துட்டு நடத்தக்கூடிய Drawing காம்படிஷன் மாதிரி குட்டீஸ்க்கு வச்சுருந்தாங்க. அதில் லியான் ரொம்ப நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணார். ரொம்ப ஃபன்னாக இருந்தது Drawing ஃபுல்லாகவே. Drawing கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறமேட்டு அவங்க வந்துட்டு ஒரு குட்டியாக கிஃப்ட்டும் எல்லா குட்டீஸ்க்குமே கொடுத்தாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. இது வந்துட்டு கிரவுண்ட் ஃப்ளோருங்க. உகாதி அப்போ நாங்கள் வந்ததுனால உகாதி டெக்கரேஷன் எல்லாமே வந்துட்டு மால் ஃபுல்லாகவே பண்ணியிருக்காங்க. ரொம்ப கலர்ஃபுல்லாக லைட்டிங் டெக்கரேஷன் எல்லாமே நல்லா இருந்தது. இதுவுமே பார்த்திங்கன்னா இந்த மாலுமே மூணு ஃப்ளோர் இருக்குது. மேலே வந்துட்டு டாப் ஃப்ளோரில் உங்களுக்கு வந்துட்டு சினிமா ஹால், அதே மாதிரி ஃபுட் கோர்ட்டு எல்லாமே இருக்குது. எல்லா பிராண்டட் ஐட்டம்ஸும் இங்கே கிடைக்கும். எனக்கு நான் இங்கே டாப்ஸ் வாங்குறதுக்காக வந்திருந்தேன். இதுதாங்க ஆர்கிட் ஸ்கூலில் ட்ராயிங்க்கு அப்புறமேட்டு அவங்க வந்துட்டு கிஃப்ட்டு கொடுத்தாங்க. இது வந்துட்டு கூகுள் கொடுத்துருந்தாங்க. இதில் வந்துட்டு தூரத்தில் இருக்கக்கூடிய ஆப்ஜெக்ட் வந்துட்டு ரொம்ப க்ளோஸாகவும் தெரிகிற மாதிரி, அதே மாதிரி கிட்டத்தில் இருக்கக்கூடிய ஆப்ஜெக்ட் வந்துட்டு ரொம்ப தூரமாக தெரிகிற மாதிரி ரெண்டு லென்ஸுமே வச்சு கொடுத்துருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்தது இந்த கிஃப்ட்டு. மால்க்கு அவுட் சைட்லேயுமே பார்த்திங்கன்னா நிறையா ஷாப்பிங் இருந்தது. இது வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மால்லையுமே பார்த்திங்கன்னா பர்டிகுலர் டைமில் த்ரீ டேஸ் ஃபோர் டேஸ்க்கு ஷாப்பிங் இருக்கும். நார்த் இந்தியன் ஷாப்ஸ் எல்லாம் நிறையா இங்கே இருக்கும். உங்களுக்கு North Indian type suit, chikankari work பண்ண குர்தாஸ் இது எல்லாமே உங்களுக்கு இங்கே நிறையா கிடைக்கும். அதே மாதிரி பிக்கிள்ஸ்லாம், நார்த் இந்தியன் பிக்கிள்ஸ்லாம் ரொம்ப நல்லா இருந்ததுங்க. கால் கிலோ வந்துட்டு டூ ஃபிஃப்டி ரேஞ்சஸில் இருந்தது. சில்லி பிக்கிள்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. ஹேண்ட் பேக்ஸ்லாம் வந்துட்டு டூ தௌசண்ட் ரேஞ்சில் இருக்குங்க. அதே மாதிரி ஸ்லிங் பேக்கும் வந்துட்டு ஃபைவ் ஹண்ட்ரட் ரேஞ்சில் ரொம்ப நல்லா இருந்தது, குவாலிட்டியாகவும் இருந்தது. அதே மாதிரி ஜுவல் கலெக்ஷன்ஸ் நிறையா இருந்தது. அவுட் சைட் ஷாப்பிங் கூட ரொம்ப நல்லா இருந்தது, ரொம்ப ஃபன்னாக இருந்தது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா அக்ரித்தி பிராண்டடோட குர்த்திஸ் எல்லாமே இங்கே வந்துட்டு இந்த மாலில் கிடைக்கும். அதனால தான் இந்த மாலுக்காக நான் வந்திருந்தேன். இங்கே நான் ஒரு மூணு டாப் வாங்கினேன். அக்ரித்தி பிராண்டு பார்த்திங்கன்னா நம்ம நல்லா வந்துட்டு ஹெல்த்தியாக இருக்கிறவங்களுக்கு டபுள் எக்ஸ்எல் எக்ஸ்எல் சைஸ்லாம் வந்துட்டு ரொம்ப நல்லாயிருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். அதுக்காக தான் இந்த மாலில் வந்துட்டு இப்போ நான் ஒரு த்ரீ டாப்ஸ் வந்துட்டு நான் பர்ச்சேஸ் பண்ணேன். ரொம்ப நல்லாயிருக்கு அக்ரித்தி டாப்ஸ்லாம். இந்த மாலில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அக்ரித்தி பிராண்ட் வந்துட்டு கிடைக்கும் இந்த மாலில் உங்களுக்கு. இப்போ வந்து இந்த சூட்லாம் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ருபீஸ் ரேஞ்சில் அன்ஸ்டிச்சுடு மெட்டீரியல்ஸ் வச்சுருந்தாங்க. இதுவுமே நல்லாயிருக்கு. காட்டன், பியூர் காட்டனும் இருக்குது, cotton silk mixing, Chanderi cotton, இது எல்லாமே நல்லாயிருக்கு இந்த அவுட் சைடு ஷாப்பிங்கில்.
வெளியில் வந்துட்டு பார்த்திங்கன்னா பஸ் ரைடிங், ட்ரெயின் ரைடிங் இது எல்லாமே இருக்குது. அது டூ ஹண்ட்ரட் த்ரீ ஹண்ட்ரட் ரேஞ்சில் நினைக்கிறேன். ரெண்டு ரவுண்டு வந்துட்டு கூட்டிகிட்டு போவாங்க. எப்பயுமே லியா நீங்கள் வந்தாவே பஸ் ரைடிங் கண்டிப்பாக பண்ணுவார். அவருக்கு இந்த மால் பேரே வந்துட்டு பஸ் ரைடிங் மாலு. வந்தோன்னா கண்டிப்பாக ஒரு ரவுண்டு வந்துட்டு பஸ்ஸில் போயிட்டு வந்துடுவார். சூட்லாம் பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். நீங்கள் எங்கேயாவது பார்ட்டி வியராக போடணும் அப்படின்னா கூட அதுக்கேற்ற மாதிரி பார்த்திங்கன்னா சில்க் மெட்டீரியல் இதெல்லாம் பாருங்கள், உங்களுக்கு வந்து சில்கி எஃபெக்ட் கொடுக்கும். சந்தேரி காட்டனில் நல்லாயிருக்கு. தௌசண்ட் ருபீஸ் ரேஞ்சஸில் உங்களுக்கு ஃபுல் சூட்டு அன்ஸ்டிச்சடு கிடச்சிருது. வாங்கி நீங்கள் உங்களோட மெஷர்மெண்ட்க்கு ஏற்ற மாதிரி நல்லா நீங்கள் நீட்டாக ஸ்டிச் பண்ணி போட்டுக்கலாம். எவ்வளோ நல்லாயிருக்கு பாருங்களேன். ஒரு பீஸ் உங்களுக்காக நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இது வந்து தௌசண்ட் ருபீஸ் தான் சொன்னாங்க. இந்த ராயல் மீனாட்சி மால்க்கு கொஞ்ச தூரத்துலேயே வந்துட்டு பார்த்திங்கன்னா டிக்கத்லான் ஸ்போர்ட்ஸ் ஷாப்பும் இருக்குது. அதனால் இங்கே வரவங்க பார்த்திங்கன்னா அங்கேயும் நீங்கள் சேர்த்து அப்படி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ரெண்டுமே உங்களுக்கு பக்கத்து பக்கத்துலேயே தான் இருக்குது டிக்கத்லான் ஸ்போர்ட்ஸ் ஷாப்புமே. பன்னார்காட்டா ரோட்டில் வந்தீங்கன்னா இந்த ராயல் மீனாட்சி மால், டிக்கத்லான் ஷாப் ரெண்டுமே நல்ல ஒரு ஃபன்னாகவும் இருக்கும். உங்களுக்கு பர்ச்சேசிங்க்கும் நல்ல பிளேஸ். நீங்கள் ரெண்டுமே போகலாம். பன்னார்காட்டா ரோட்டில் பெஸ்ட்டு ஷாப்பிங் பிளேசஸ்னால் இது மாலும் டிக்கத்லான் ஷாப்பும் நான் சொல்லுவேன். இங்கே மால்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிராசரிஸ் எல்லாமே வாங்குறதுக்காக கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு ஷாப்பும் இருக்குது. அங்கேயும் நீங்கள் வந்துட்டு கிராசரிஸ் ஃபுல்லாக நீங்கள் அங்கேயே கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் பொட்டேட்டோ ட்விஸ்டர் வந்துட்டு எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இங்கே வந்தாவே நாங்கள் பொட்டேட்டோ ட்விஸ்டர் வாங்கி சாப்பிடுவோம். உங்களுக்கு வந்துட்டு இங்கே கீழேயே கூட நிறைய கடைங்க இருக்குது. Sugar cane juice, tea, coffee, potato chips, momos இந்த மாதிரி எல்லா உங்களுக்கு ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸும் உங்களுக்கு வந்துட்டு அவுட் சைட்லேயும் கிடைக்கிது. அங்கேயும் வாங்கி சாப்பிட்லாம். நீங்கள் மால்குள்ளேயும் வேணாலும் நீங்கள் அங்கேயுமே கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது எல்லாமே பார்த்திங்கன்னா காட்டன் குர்த்திஸ் தான். ஹேண்ட்பேக்ஸ்லாம் பாருங்களேன் எவ்வளோ நல்லாயிருக்குன்னு சொல்லிட்டு டூ தௌசண்ட் ரேஞ்சஸ் தான். ஆனால் நல்ல குவாலிட்டியாக இருக்குது. உங்களுக்கு நல்ல லாங் லைஃப் கிடைக்கும் இந்த பெரிய ஹேண்ட்பேக்ஸ் எல்லாமே. எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கிளச் பேகு இந்த மாதிரி ஸ்லிங் பேக் வந்துட்டு நிறையா வாங்கினாங்க. கிளச் பேக்லாம் வந்துட்டு டூ ஹண்ட்ரட் ரேஞ்சஸ்லேயே இருக்குது. ஸ்லிங் பேக்கும் வந்துட்டு ஃபைவ் ஹண்ட்ரட் ரேஞ்சஸ்லேயே ரொம்ப நல்லா கிடச்சிது. நல்ல குவாலிட்டியாகவும் இருக்குது. இந்த பேக் ஷாப்லேயும் பயங்கர கூட்டமாக இருந்ததுங்க. எல்லோரும் வந்து நல்லா பேக்ஸ் நல்லா பர்ச்சேஸ் பண்ணாங்க. இந்த ஷாப்பில் நிறைய கலெக்ஷன்ஸ் இருந்தது. அவ்வளோதாங்க. நம்ம ராயல் மீனாட்சி மால் பன்னார்கட்டா ரோட்டில் இருக்கக்கூடிய பெங்களூர் மால் உங்களுக்கு நான் வந்துட்டு ஃபுல்லாக ஓவராலாக உங்களுக்கு நான் சுற்றி காட்டிட்டேன். அதெல்லாம் முடிச்சுட்டு நாங்கள் பிடிஎம் வந்துட்டோம். பிடிஎம்மில் எங்களோட ஃபேவரட் மம்மூஸ் ஷாப்பில் மம்மூஸ் சாப்பிட்டுட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்ப வேண்டியது தான். எனக்கு வந்து இங்கே தந்தூரி மம்மூஸ்னால் ரொம்ப பிடிக்கும். சிக்கன் தந்தூரி மம்மூஸ் நாங்கள் ரொம்ப விரும்பி சாப்பிடுவோம். ஆனால் சம்மரில் நான் சிக்கன் அவாய்ட் பண்ணிடுவேன், சாப்பிட மாட்டேன். அதனால் பன்னீர் தந்தூரி மம்மூஸ் தான் வாங்கினோம். இதில் பாருங்கள் உங்களுக்கு மூணு சட்னி கொடுத்துருக்காங்க. மயோனிஸ், சில்லி சட்னி, அதே மாதிரி சில்லிலே ரெட்டும் க்ரீன் ரெண்டும் கொடுத்துருப்பாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க.
எனக்கு நார்மல் மமோஸை விட இங்கே பண்ணுற தந்தூரி மமோஸ்னால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். பிடிஎம் செகண்ட் ஸ்டேஜில் இந்த ஷாப் இருக்குது, ரொம்ப நல்லாயிருக்கும். இதுதான் வந்துட்டு தந்தூரி மிஷின். இந்த மிஷினில் வந்துட்டு நார்மல் அந்த பாயில்டு மமோஸ் இருக்குது இல்லைங்களா, அதை வந்துட்டு இதில் வந்துட்டு ப்ளேஸ் பண்ணி உங்களுக்கு வந்துட்டு தந்தூரி மமோஸ் பண்ணி கொடுப்பாங்க. அவ்வளோதான். இப்போ லியானோட சம்மர் வெக்கேஷனுக்காக நாங்கள் சென்னை கிளம்பிட்டோம். சென்னையில் எங்களோட ஃபன், அதே மாதிரி எங்கள் சித்தி வீட்டில் நாங்கள் பண்ண சமையல். ஏன்னா அவங்க வந்துட்டு பீச்சு சைடில் அவங்க வீடு இருக்குது நார்த் மெட்ராஸில். அதனால வந்துட்டு அதிகமாக வந்துட்டு பார்த்திங்கன்னா ட்ரம் ஸ்டிக், அதுக்கப்புறமேட்டு நண்டு, மீன் இந்த மாதிரி குழம்பெல்லாம் தான் நிறைய செய்வாங்க. அந்த ரெசிபிஸ் எல்லாத்தையும் நான் வரக்கூடிய நாட்களில் வீடியோவாக உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணுறேன். சென்னை வீலாக் நெக்ஸ்ட்டு வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அது வரைக்கும் பாபாய், டேக் கேர், ஹாப்பியாக இருங்க, நல்லா ஹெல்த்தியாக சாப்பிடுங்க, பாசிட்டிவாக இருங்க. பாய்.